அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய ஒரு புனிதமான வியாழக்கிழமையில இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த அமலை பற்றி சொல்லணும் அப்படின்னா ரொம்ப சின்ன அமல் தான், ஆனால் இதனுடைய பலனும் ரொம்ப பெரியதாக கிடைக்கக்கூடியது. அதாவது 2 வரி திக்ரு தான். நம்ம வெறும் 2 முறை தான் ஓத போகிறோம். ஆனால் நம்ம ஒன்றை கேட்டால் அல்லாஹ் தஆலா 10 கொடுப்பான், 100 கொடுப்பான். நம்ம ஒரு நற்செய்திக்காக காத்துட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு 10 நற்செய்திகள் வரும். இப்போது நீங்கள் ஒரு 1000 ரூபாய்க்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 10,000 ரூபாய் கிடைக்கும். இன்னும் 10 லட்சமாக கூட அல்லாஹ் தஆலா தருவான். அப்படிப்பட்ட அதிர்ஷ்ட திக்ரு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் இந்த உலகத்தில் எதை அடைந்து கொள்ள நினைத்தாலும் அது ஒன்றுக்கு 10ஆக கிடைக்கக்கூடிய ஒரு அமலாக இருக்குது இந்த அமல். எனவே இந்த ஒரு அமலை இன்று மக்ரிபுக்கு பிறகு நீங்கள் வெறும் 2 முறை ஓதிட்டு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். சந்தோஷத்தில் அழ ஆரம்பிச்சிருவீங்க. நடக்கக்கூடிய விஷயத்தை உங்களோட கண்களால் நம்பவே முடியாது. அந்த அளவு நற்பலன்களையும் இன்னும் நாம் எண்ணி பார்க்க முடியாத நன்மைகளையும் அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு திக்ராக இந்த ஒரு திக்ரு இருக்குது. இதுக்கு பிறகு நீங்கள் எதை கேட்டாலும் கிடைக்கும். ஏன்னா அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அம்சம் இதில் இருக்குது. இப்போ அந்த திக்ர் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். வெறும் ரெண்டே ரெண்டு வரி தான். ஆனால் இந்த 2 வரியில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் அல்லாஹினுடைய சிறந்த திருநாமங்கள் இருக்குது. ஹுவல் காதிரு, ஹுவர் ரஹ்மானு, ஹுவர் ரஹீமு, ஹுவல் கஃபூரு, ஹுவ சமீஉ, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஹைரி மா சஅலக மின்ஹு நபியுக. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அவனே சக்தி வாய்ந்தவன், பேராற்றலுடையவன், அவனே கிருபையாளன், அவனே இரக்கமானவன், அவனே மன்னிக்கக்கூடியவன், அவனே கேட்கக்கூடியவன். அல்லாஹுவே, நிச்சயமாக நான் உன்னிடமே வேண்டுகிறேன். உன்னுடைய நபி எதையெல்லாம் சிறந்ததாக உன்னிடம் கேட்டார்களோ அப்படிப்பட்டதை நான் உன்னிடம் கேட்கிறேன். சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு துவாவா இருக்கு பாருங்க. நபி அவங்க எதை கேட்டிருக்காங்க? நபி அவங்க எதையுமே விட்டு வைக்கல, உம்மத்திற்காக எல்லாத்தையுமே கேட்டிருக்காங்க. இதை கொடியா அல்லாஹ், இதை விட்டுறியா அல்லாஹ் அப்படின்னு எங்கேயுமே சொல்லலை. உம்மத்துடைய நலனுக்காக மட்டுமே துவா செய்தவர்கள் நம்முடைய நபி. அப்படி நம்முடைய நபி இன்னும் அல்லாஹ்வினுடைய திருத்தூதர், அவங்க உன்னிடம் எதையெல்லாம் கேட்டாங்களோ அதை எங்களுக்கு கொடு அப்படின்னு அனைத்து நலவையும், இம்மை மறுமை அத்தனை நலவையும் கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை.
இந்த ஒரு துஆவை நம்ம சொன்னோம் அப்படின்னா இந்த உலகத்தில் நம்ம கேட்கக்கூடிய துஆவும் நமக்கு கபூலாகும். இன்னும் மறுமையில் இதனுடைய கூலியை நம்ம அதிகமாக பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா ரசூல்லா மறுமைக்காக தான் நிறைய துஆக்கள் செஞ்சுருக்காங்க, நிறைய கண்ணீர் வடிச்சிருக்காங்க, நிறைய சந்தோஷப்பட்டிருக்காங்க. அப்படி நபியவர்கள் விரும்பிய மறுமையில் நம்ம வெற்றி அடையணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக இந்த துஆவை நம்ம ஓதணும் அப்படின்னாலே போதுமானது. இரு உலகிலும் நாம் நினைப்பதை விட சிறந்ததை நாம் அடைந்து கொள்ள முடியும். இந்த ஒரு துஆவை இன்ஷா அல்லாஹ் இன்று மக்ரீபுக்கு பிறகு நீங்கள் நிய்யத்து வச்சுக்கிட்டு 2 முறை ஓதுங்க. இன்னும் இதனுடைய பொருளை உணர்ந்துக்கிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்துல கேளுங்க. இதனுடைய வார்த்தையும் சொல்லி கேளுங்க. நபியவங்க எதையெல்லாம் உங்ககிட்ட கேட்டாங்களோ அதே போல் எனக்கு சிறந்ததை கொடியா அல்லாஹ், இரு உலகிலும் கொடியா அல்லாஹ் அப்படின்னு கேளுங்க. ஏன்னா நம்மள பலருமே மறுமைக்காக துஆ செய்கிறத மறந்துடுறோம். இந்த உலகத்தில் தேவையானதையெல்லாம் கேட்குறோம். ஆனால் நம்ம மௌத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய வாழ்க்கையை மறந்துடுறோம். அந்த வாழ்க்கைக்காக கண்டிப்பாக நம்ம எல்லோருமே கேட்கணும். இந்த ஒரு திக்கரை ஓதிட்டு இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் துஆ செய்யுங்க. நீங்கள் செல்வத்தை கேட்டாலும் அல்லாஹ் ரொம்ப அதிகமாக தருவான். நீங்கள் சந்தோஷத்தை கேட்டாலும் அல்லாஹ் அதிகமாக தருவான். இன்னும் நீங்கள் அன்பை கேட்டால் கூட அல்லாஹ் தஆலா அதிகம் அதிகம் தருவான். எனவே நீங்கள் இந்த உலகத்தில் எதை அடைந்து கொள்ள நினைத்தாலும் இந்த ஒரு அமல் போதுமானது. இதை பீரியட்ஸ்லையும் தாராளமாக ஓதலாம். இன்று மக்ரீபுக்கு பிறகு ரொம்ப பொருத்தமான ஒரு நேரம். அந்த நேரத்தில் இந்த திக்கரை ஓதி பலனடைந்து கொள்ளுங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான நபியவர்கள் கேட்கக்கூடிய துஆவை நாம் அடைந்து கொள்ளக்கூடிய, இன்னும் நாம் 1க்கு 10ஆக அடைந்து கொள்ளக்கூடிய இந்த ஒரு திக்ரை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அது நிறைய மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கு அது ஒரு பெரிய ஒரு வழியாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.